நிறைய பேர் என்கிட்ட கொஸ்டின் கேட்டாங்க, பாருவை நீங்கள் வந்து சத்தம் போட்டீங்க, பேசுனீங்க, ஆனால் இதே சபரி வந்து கண்ணு வீங்க வச்சாரு. சபரி அடித்தா கூட தெரியாமல் முட்டி பட்டதுக்கு கண்ணு வீங்கிருக்கு, அது பை ஆக்சிடென்ட். தெரிஞ்சு பண்ணுற மூவ் பண்ணுறது அப்படிப்பட்ட கேரக்டர் உள்ளே இருக்க தேவையில்லைன்னு ரெட் கார்டு கொடுத்தது. நியூ இயர் கொண்டாடினாங்களோ இல்லையோ ஜனங்க, ரெட் கார்டுக்கு கொண்டாடினவங்க அதிகம். அந்த அளவுக்கு வெறுப்பை சம்பாதிச்சு வச்சிருக்காங்க பாரு. ஏன் ஓவர் ஆக்டின்னு நாம சொல்லிடுறோம் ஈஸியாக. ஸோ அவங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க, ரொம்ப வீக்காக இருக்காங்க. அது அது பார்த்துட்டு பயந்த சுபாவமாக இருக்கலாம்ல.
வினோத் என்ன சொல்லுவார், ஏய் அவன் சும்மா நடிக்கிறான்னு சொன்ன உடனே அவருக்கு ஒரு கோவம் வரும் சபரிக்கு அதை சொன்ன உடனே.
ஸோ எப்படி ஈஸியாக இப்படி பேசிட முடியுது? அதெல்லாம் தப்பான விஷயம். அது எனக்கே பிடிக்கல அந்த அந்த இடம். இன்கேஸ் நான் உள்ளே போயிருந்த இதெல்லாம் நான் பார்த்தேன்னு வச்சுங்களேன், கொந்தளிச்சுட்டு எனக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு நான் ஆக்ரோஷமாயிடுவேன். நம்ம பிள்ளையா நடித்தவர் சபரி உள்ளே இருக்கார் இல்லையா, ஸோ அவனுக்காகவே நான் அந்த bigboss பார்க்குறேன். அங்கே நடிக்கிறான், கொள்றான், ஆக்டிங் பண்ணுறான்றதுல கூட நடித்தவங்க பழகுனவங்க நமக்கு தெரியும் அவன் நடிக்கிறானா இல்லையான்ட்டு. உங்களுக்கு எப்படி தெரியும்? சும்மா வந்து பேசணும்னு பேசக்கூடாது. கேமாவது டேஷ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இறங்கி அவன் பிடிக்க போனான் பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா தான் மற்றவங்க இறங்கி பிடிக்க போனாங்க. தார்கார் தான் அவங்க வச்சுருக்காரு. அதில் ஃபுட்டு வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற அந்த ஏரியாவில் இருக்க சுற்றி இருக்க அத்தனை பேருக்கும் அவன் ஹெல்ப் பண்ணான். இது யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த மாதிரி நல்ல குணம் உள்ள கேரக்டர் தான் சபரி. எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து அரோரா என்னன்னு தெரியலங்க, அது எனக்கு உடன்பாடே இல்லைங்க. அவங்க உள்ளே வந்து ஒரு டிக்கெட்டு வேஸ்ட்டு பண்ணிட்டாங்க. குவாலிட்டியே இல்லாத ஒரு விஷயத்த எப்படி வந்து உள்ளே வந்து இவ்வளோ நாள் ஸ்டாண்ட் ஆனாங்கன்றது தான் எனக்கு அவ்வளோ.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Prince Jewelry in Brahmandamana Festive Offer. Pay just 6% value addition for all gold jewelry. Prince Jewelry, Chennai. TNC apply.
மண்மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
ஹலோ ஆல், இன்னைக்கு நம்ம கூட சீரியல் actress reehana இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
அண்ட் bigboss பார்க்குறீங்க போல இருக்கு. இப்போ அப்டேட்லாம் வேற வந்துச்சு, நீங்கள் சொன்ன அப்டேட்ஸ்லாம்.
எஸ் எஸ் எஸ், நிறைய நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
எஸ்,
பட் டிவியில் வந்து லைவ் ஃபுல்லாகவே பார்க்குறதில்ல. இன்ஸ்டாவில் வர சின்ன சின்ன வீடியோஸ் அந்த மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம பிள்ளையாக நடித்தவர் சபரி உள்ளே இருக்கார் இல்லையா, ஸோ அவனுக்காகவே நான் அந்த bigboss பார்க்குறேன். ஸோ நல்லா போயிட்டு தான் இருக்குது. அந்த ஆரம்ப ஸ்டேஜில் ரொம்ப நெகட்டிவாக இருந்தது. bigboss ஏன் பண்ணுறாங்க, ஏன் இப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்றது நிறைய பேச்சு வந்தது. ஆனால் கிளைமேக்ஸ் வரும்போது தான் விறுவிறுப்பு, பரபரப்பு எல்லாமே போயிட்டுருக்கு. அதுக்கு காரணம் நம்ம மேடம் பாரு மேடம் தான். பாரு பற்றி நிறைய நெகட்டிவாக பேசுகிறாங்க. நானுமே ஒரு வீடியோ நான் போட்டேன், பாரு இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் நிறைய பேர் என்கிட்ட கொஸ்டின் கேட்டாங்க, பாருவை நீங்கள் வந்து சத்தம் போட்டீங்க, பேசுனீங்க, ஆனால் இதே சபரி வந்து கண்ணு வீங்க வச்சாரு, தள்ளிட்டு அந்த மாதிரி அவ்வளோ பெரிய கண்ணு வீங்கிடுச்சு, அப்போ நீங்கள் பண்ணலை, பின்னாடிலேருந்து எட்டி உதச்சி கீழே விழுந்தாங்க, அதுக்கு நீங்கள் பேசலை, ஆனால் பாரு மட்டும் எட்டி உதச்சாங்க சாண்ட்ராவை, நீங்கள் இதுக்கு மட்டும் நீங்கள் வீடியோ ஒன்று போடுறீங்களே, இது நியாயமா அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு எதிர்குரல்கள்லாம் என்னோடய ஃபீல்டில் இருக்கவங்க நிறைய பேர் எதிர்குரலும் கொடுத்தாங்க, நான் வந்து பேசுனது தப்பு அப்படின்ற மாதிரி. நான் வந்து தப்பு ரைட்டோ இந்த இடத்துல நான் சொல்ல விரும்பலை. அது ஒரு கேம் ஷோ, அவங்க கொடுத்த கண்டென்ட்டை அதை அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வர எமோஷ்னல் தான் அவங்க ஒரு அட்வான்ஸ்டாக ஏதோ ப்ளே பண்ணி விட்டுடுறாங்க. அவங்க கேரக்டர் வந்து அந்த விஷயத்தில் ப்ளே ஆகுது. ஆனால் கண்டென்ட் என்னவோ bigboss தான் கொடுக்குறது, கேம் ஷோ அது கண்டென்ட்டு, ஆனால் அதுக்கு கேரக்டர் தான் ப்ளே ஆகுது, அவங்கவுங்க கேரக்டர் வச்சு தான் ப்ளே ஆகுது. அதுதான் bigboss, அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு பொண் சபரி அடித்தா கூட சபரியோட முட்டி தெரியாமல் தான் கண்ணில் பட்டிருக்கு. அது ஸ்லோ மோஷனில் பிக் பாஸே டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? தெரிஞ்சு பண்ணலை. ஆனால் விஜய் சேதுபதி சார் அதையும் கொஸ்டின் கேட்டார். ஒரு பொம்பளை பொண்ணு ஃபிசிக்கலாக அவங்க எவ்வளோ வந்து வீக்காக இருப்பாங்க, எப்படி வந்து கண்ணு வீங்குற அளவுக்கு இப்படி பண்ணலாம், அவங்க அது விழுந்தாலும் அதை வந்து நீங்கள் இப்போ பின்னாடி தட்டி கீழே விழுந்தாங்க பார்த்தீங்களா, அப்போது எதிரில் இருக்கவங்க சிரித்தாங்க, எப்படி நீங்கள் சிரிக்கலாம், இது ஹியூமனா அப்படின்னு விஜய் சேதுபதி சாரே கேட்டார். கேட்காமலாம் கிடையாது. அங்கே பிக் பாஸும் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, இருக்கிறது உள்ளது உள்ளதுபடி காமிக்கிறாங்க. விஜய் சேதுபதி சாரும் தட்டி கேட்குறாரு. ஸோ எல்லா விஷயமும் அங்கே கரெக்டாக தான் ப்ளே ஆகுது, கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. யாருக்கும் யாருக்கும் இங்கே ஃபேவராக விஜய் டிவியும் ஒர்க் பண்ணல, பிக் பாஸும் ஒர்க் பண்ணல, விஜய் சேதுபதி சாரும் ஒர்க் பண்ணல. இது வந்து தெளிவாக மக்களுக்கு புரியணும். அதை விட்டுட்டு பாருக்கு வந்து நிறைய மெஜாரிட்டி பாரு வந்து அகென்ஸ்டாக தான் பேசுகிறாங்க, சரியில்லை அப்படின்ட்டு. ஏதோ ஒரு சில சில பேருங்க தான் பாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஏன்னா ஒரு பெண் அதனால் சப்போர்ட் பண்ணுறாங்க. நானும் ஒரு பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுற கேரக்டர், ஏன் பாருவை இப்படி சத்தம் போட்டீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. நான் தெரியாமல் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது, தெரிஞ்சு பண்ணுற ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த சாண்ட்ரா அவங்க ஓரமாக உட்காந்துட்டு இருக்காங்க, காலை எட்டி உதைச்சு அந்த ஃபோர்ஸ் பத்தலன்னு பின்னாடி வந்து அந்த சாரவும் வந்து கால் வச்சு பண்ணார். எல்லாரும் பார்த்தோம். அது தப்பான விஷயம் தானே. தெரியாமல் கால் முட்டி பட்டதுக்கு கண்ணு வீங்கிருக்கு, அது பை ஆக்சிடென்ட். தெரிஞ்சு பண்ணுற மூவ் பண்ணுறது இது வந்து ஆக்சிடெண்ட்டா? இது குணங்களை அவங்க கேரக்டர் சேர்ந்தது. எவ்வளோ ஒரு பொண்ணுக்கு தெரியும் ஒரு பொண்ணோட ஃபிசிக் எவ்வளோ வீக் அப்படின்ட்டு. ஹெல்த் வைஸ் மென்டலி நம்ம ஸ்ட்ராங், ஃபிசிக்கலாக நம்ம ரொம்ப வீக். ஆனால் அது ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு, அவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் பட்டுட்டு வந்திருக்காங்க. அவங்கள பார்த்தாலே தெரியும் சாண்ட்ராவை ரொம்ப வீக் பாடி மாதிரி தெரிவாங்க. ஏதோ யோசனை பண்ணிட்டு ஏதோ இழந்த மாதிரி அழுதுகிட்டு அந்த ரொம்ப வீக்காக இருக்காங்க. அவங்கள இவ்வளோ பெரிய கால் வச்சுட்டு எப்படியா தள்ளலாம்?
அது தப்பு இல்லை. நம்மளோட ஸ்ட்ரென்த் இருக்குது வச்சுக்கோங்க, அந்த ஸ்ட்ரென்த்தை எதிரில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட காமிக்கிறது தப்பு இல்லை. ஃபிசிக்கலாக அந்த அட்டாக் பண்ண அந்த நிமிஷம் தப்பான விஷயன்றது தான் என்னுடைய கருத்தாக இருந்துச்சு. அது நான் வெளிப்படையாக ஒரு வீடியோ போடுறது மற்றவங்களுக்கு அது கரெக்டாகவும் இருக்குது, சில பேருக்கு அது தப்பாக இருக்குது. I don't care. கருத்து சுதந்திரமாக சில பேர் எப்படி பேசுகிறாங்களோ அந்த அந்த ஒரு விதத்தில் தான் நான் பேசினேன். அது தப்பாக இருக்குன்னா I don't care. எனக்கு அது சரியாக வரல. பாரு பண்ணது தப்பு. அந்த தப்பு தப்பு தான். அவங்க கூட அந்த கனி, அவங்க கனி அவங்க கூட இருந்தாங்க இல்லையா பிக் பாஸில், அவங்க வெளியே வந்து அவங்களும் என்ன சொன்னாங்க, அவங்க கேரக்டரே அதுதாங்க, அதுக்கு மீறி அவங்களாலெல்லாம் வந்து பெர்ஃபெக்டாக நடந்துக்க மாட்டாங்க, அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ கூட பழகுனவங்க அவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. இவங்க அவங்க புதுசாக எதுவும் பண்ணலை, அவங்க அப்படி தான், அது ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட கேரக்டர் உள்ளே இருக்க தேவையில்லைன்னு ரெட் கார்டு கொடுத்தது. நியூ இயர் கொண்டாடினாங்களோ இல்லையோ ஜனங்க, ரெட் கார்டுக்கு கொண்டாடினவங்க அதிகம். நம்ம பார்த்துருக்கோமா? கேக்கெல்லாம் கட் பண்ணாங்க நிறைய பேர். அந்த ரெட் கார்டு அப்படி இப்படி காமிக்கும் போது விஜய் சேதுபதி சார் கேக்கெல்லாம் கட் பண்ணாங்க, நிறைய பேர் ரொம்ப செலிப்ரேட் பண்ணாங்க. அங்கே அந்த ஸ்டேஜில் இருந்தவங்க ஆடியன்ஸ் எல்லாமே கிளாப் பண்ணாங்க ரெட் கார்டு காமிச்சோன்னே. அந்த அளவுக்கு வெறுப்பை சம்பாதிச்சு வச்சுருக்காங்க பாரு. ஏன் அவங்களுக்கு புரிய வேண்டாவா உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு கேம் ஷோ, நம்ம போய் ஒஸ்ட்டாக நம்மளை காமிச்சிக்க கூடாதுன்னு. எல்லாருமே கேம் ப்ளே பண்ணுறாங்க, கேர்ஃபுல்லாக தான் இருக்காங்க, அப்படியே இருந்துட்டு போட்டோம். இருக்காங்கல்ல, ஏன் நீ இல்லைம்மா, நீயும் ஒரு ஆர்டிஸ்ட்டு தானே. ஓரளவுக்கு தாண்டி ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு கேரக்டரை தானே அது காமிக்கும் விசிபிளாக. அது தப்பாக தானே போய் மக்கள்கிட்ட சேரும். இப்போ வரைக்கும் முன்னாடி வந்து வனிதா, ஜூலி இவங்கெல்லாம் வந்து தப்பான ஒரு நெகட்டிவ் பாயிண்டில் தான் வெளியே வந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து இப்போது பாசிட்டிவாக தான் இருக்காங்க, எல்லாருக்கும் பிடிச்சவங்களா தான் இருக்காங்க அந்த ஆர்டிஸ்ட்டு. அதே மாதிரி பாருக்கும் மாறணும் அப்படின்னு தான் என் நினப்பு. இன்றைக்கி நெகட்டிவாக ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, ஆனால் இதுவே அவங்க வளர்த்துட்டு போகாமல் இதுலேருந்து அவங்க வெளியே வந்து பாசிட்டிவாக அவங்கள மாற்றிக்கிறதுல அவங்க கையில் இருக்குது. ஏன்னா அவ்வளோ மீம்ஸு, அவங்கவுங்க பொண்டாட்டி வந்து கணவர்கிட்ட அடுத்த ஜென்மம்னு இருந்தால் பாரு மாதிரி ஒரு பொண்டாட்டி உனக்கு வரணும்டா அப்படின்ற மாதிரி மீம்ஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒஸ்ட்டு கேரக்டர் பாருவாக காமிக்கப்படுது. இதை கழித்து இதை வெளியே கொண்டு வரணுன்னா அது பாரு கையில் தான் இருக்குது.
எல்லாருமே சாண்ட்ராக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி காரை பிடிச்சி வெளியில் எட்டி ஓடுற அளவுக்கு வேணான்னு. பட் அதுக்கப்புறமா சாண்ட்ரா வந்து பிஹேவ் பண்ணது லைக் கமருதீன் பார்த்து, அதுக்கப்புறம் பார்வதியை பார்த்து பயந்த அந்த ஒரு விதமாக இருக்கட்டும், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாலும் ஒரு சைடு வந்து இது கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸுமே இருந்துச்சு. அது ஆஸ் அ வியூவராக உங்களுக்கு எப்படி இருந்தது பார்க்கும்போது?
இப்போ அவங்க குணமாகவும் இருக்கலாம்ல, ஓவர் ஆக்டின்னு நாம் சொல்லிடுறோம் ஈஸியாக. அவங்க குணமாக இருக்கலாமே, ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க ஃபிட்ஸ் வந்துருச்சு போல இருக்கு அந்த சமயம். ஸோ அவங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க, ரொம்ப வீக்காக இருக்காங்க. அது அது பார்த்துட்டு பயந்த சுபாவமாக இருக்கலாம்ல. என்னதான் ஆர்டிஸ்ட்டு ஆயிட்டாங்கன்னா கூட 4 பேர் முன்னாடி நல்லா தைரியமாக நடிச்சுட்டு ட்ராவல் ஆனால் கூட மீடியாவில் அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு கேரக்டர் இருக்கும். இப்போ நானே போல்டு போல்டுன்னு சொல்கிறேன். எனக்கு சில பேருக்கு ரத்தத்தை பார்த்தா பயம் இருக்கும். எனக்கு வந்து டெத்து சீன் பார்த்தா பயமாக இருக்கும். தூக்கு போடுற சீன்லாம் இருந்துச்சுன்னா பயமாக இருக்கும். சீனாக தான் இருக்கும். பட் அது பார்த்தா எனக்குள்ளே ஒன்று கை நடுக்கம், ஹார்ட் பீட் அதிகம், லோ பிபி சம்திங் அது மாதிரி ஆயிடும். ஸோ பர்சனல் இஷ்யூஸ் நமக்குள்ளே என்ன அட்டாக் ஆயிருக்கோ அதே மாதிரி தான் சாண்ட்ராக்கு அட்டாக் ஆயிருக்கு. ஸோ அது ஓவர் ஆக்டிங்காக பார்க்குறவங்க பார்வையில் தான் இருக்குது தவிர எனக்கு அவங்க குணமாக தான் தெரிஞ்சது. அதுக்கப்புறமா அவங்க நார்மல் ஆயிட்டாங்களே. அவங்க வெளியே போனதுக்கப்புறமா அவங்க நார்மல் ஆயிட்டாங்க. வெளியே போகிறதுக்காக தான் இந்த நாடகமா அப்படின்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா வெளியே போனது அவங்கள விட மக்களாகிய நாம தான் கொண்டாடணும். ஸோ ரொம்ப நல்ல நல்ல கேரக்டரை நல்ல விதமாக ப்ளே பண்ண கேரக்டரெல்லாம் வெளியே தள்ளலை. கொண்டாடப்படக்கூடிய ஒரு கேரக்டர் தான் வெளியே போச்சு. அதனால நம்ம சாண்ட்ரா மேலே திணிக்கிறதுல அது வந்து சரியாக படலை. அவங்க அவங்களுடைய பேனிக்கு, அவங்களுடைய own experience, personal issues something இருக்கும். ஸோ அதனால அவங்க பேனிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஓவர் ஆக்டிங்காக நம்ம பார்த்தா அது நம்ம மேலே தான் மிஸ்டேக்னு நான் சொல்லுவேன்.
அண்ட் அந்த மொமெண்ட்லேயே வந்து சபரி அண்ட் வினோத் வந்து இறங்கிடுவாங்க காரை விட்டு. சபரி இறங்கும் போது நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணீங்க?
நான் அங்கே இறங்குவான்னு நான் நினச்சேன், இறங்குனான். ஏன்னா அப்படிப்பட்ட ஆள் தான் சபரி. ஏன்னா பெண்கள் பொறுத்த வரைக்கும் அங்கே நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது எனக்கும் தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எனக்கு உடம்பு முடியல, நான் கீழே படிக்கட்டுலேருந்து கீழே விழுந்துட்டேன் ஷூட்டிங்கில். அந்த சீனே அப்படி தான் வச்சாங்க. ஸோ அந்த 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 இதில் வந்து சபரி ரொம்ப டேக் கேர் பண்ணான். அந்த மாதிரி கேரக்டர் தான். ரொம்ப ரகடா ஆட்டிடியூட் காமிக்கிற அந்த மாதிரி சீனே இல்லை அவங்ககிட்ட. அவர் ரொம்ப ஸ்மூத்தாக எல்லாரையும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு எல்லாருமே நமக்கு வேணும், எல்லாருமே நம்ம ஆட்கள் தான் அப்படின்னு நம்ம செட்டுக்குள்ளே நம்ம வேலை பார்த்தா நம்ம உறவுக்காரங்க நம்ம ஃபேமிலியில் எப்படி இருக்கும் அது மாதிரி தான் பார்த்துப்பான். அம்மாவா அப்பாவா அண்ணனா தம்பியா அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ் மைண்டை வச்சுக்கிட்டு கலகலன்னு போகிற அந்த கேரக்டர் தான் சபரி. அங்கே நடிக்கிறான், கொள்கிறான், ஆக்டிங் பண்ணுறான்றதுல அது உங்களுக்கு எப்படி தெரியும் அவன் நடிக்கிறான்ட்டு? கூட நடித்தவங்க பழகுனவங்க நமக்கு தெரியும் அவன் நடிக்கிறானா இல்லையான்ட்டு. உங்களுக்கு எப்படி தெரியும்? சும்மா வந்து பேசணும்னு பேசக்கூடாது. அவன் எப்படி வெளியே இருந்தானோ சபரி அதே தான் உள்ளவும் இருக்கான். அவனோட ரியல் கேரக்டரை பெண்களை ரொம்ப மதிக்கிற கேரக்டர். இப்போ சாண்ட்ராவை எவ்வளோ டேக் கேர் பண்ணா அதே மாதிரி தான் நான் பொன்னியில் நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு உடம்பு முடியும் போது என்ன டேக் கேர் பண்ணான். அது வேஷம்னு சொல்ல முடியாது, நடிப்புன்னு சொல்ல முடியாது. கேமாவது டேஷ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இறங்கி அவன் பிடிக்க போனான் பார்த்தீங்களா? அதுக்கப்புறமா தான் மற்றவங்க இறங்கி பிடிக்க போனாங்க.
ம் ம்
ஸோ அந்த இடத்துல நடந்துக்கிட்டவன் தான் சபரி.
அது வந்து ஃபேக்காக நான் சொல்லவே மாட்டேன். அவனுடைய குணமே இதுதான். யாருக்காவது ஏதாவதுன்னா இறங்கி ஹெல்ப் பண்ணுவான். மழை காலத்துலலாம் வந்து ஃப்ளட்டு ஃபுல்லாகவே வந்து உள்ள தண்ணி வந்துருச்சு. சென்னை ஃபுல்லாகவே வந்து மழை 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 தண்ணி தண்ணி நின்றுட்டு இருந்தது. அப்போது கால் பண்ணி என்கிட்ட கேட்குறான், ஏதாவது ஹெல்ப் வேணுமாடி உனக்கு அப்படின்னு. இல்லை இல்லைடா இல்லை, ஏன்னா ஷீட்டு வீட்டில் நான் இருக்கேன், தெரியும் என் வீடு எப்படின்னு. மழை வந்தால் எல்லாமே தண்ணி உள்ளே வந்துடும். ஸோ அதனால அவனுக்கு தெரியும் என் வீடு எப்படி இருக்குது, என் நிலமை எப்படின்ட்டு. கால் பண்ணி விசாரித்தான், எப்படி இருக்குது என்ன இதுன்ட்டு. ஏதாவது ஹெல்ப் பண்ணால் தயங்காமல் என்னை கேளு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டான். அவனோட இது வந்து தார்கார் தான் அவர் வச்சுருக்காரு, கருப்பு கலரு. அதில் வந்து மழை இடி மின்னல் எது வந்தாலும் அதை தாங்கும் இல்லையா தார்காரு. ஸோ அதை வச்சுக்கிட்டே அதில் ஃபுட்டு வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற அந்த ஏரியாவில் இருக்க சுற்றி இருக்க அத்தனை பேருக்கும் அவன் ஹெல்ப் பண்ணான். இது யாருக்குமே தெரியாது, சில பேருக்கு தான் தெரியும். ஆசிரமம்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் தான் உட்காந்துப்பான். ஸோ இந்த மாதிரி நல்ல குணமுள்ள கேரக்டர் தான் சபரி. அது தவிர்த்து அவன் வேஷம் போடுறான் நடிக்கிறான்னு சொன்னாங்களா, அது உங்களுடைய பார்வை. அதுக்கு வந்து பலிகேடு வந்து சபரி ஆகிறதுக்கு நான் விட மாட்டேன். எனக்கு தெரியும் அவனோட கேரக்டர் எப்படி, அவன் எந்த மாதிரி ஆள் அப்படின்றது எங்களுக்கு தெரியும் பர்சனலாக. அது நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ணீங்கன்னா அது உங்களுடைய குத்தம், எங்களுடைய குற்றம் கிடையாது. அவன் அங்கே ஸ்மார்ட்டாக விளையாடிட்டு இருக்கான், அழகாக விளையாடிட்டு இருக்கான். ஸோ அவன் வின் பண்ணிக்கிட்டு அவன் வெளியே வருவான்றது எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம்.
ஸோ அப்போ டைட்டில் வின்னர் வந்து சபரி.
டைட்டில் வின்னர் ஆகிறாரோ இல்லையோ, பட் அங்கே இருந்து அவர் நல்ல நேம் சம்பாதிச்சான். அவனோட அவன் அவனாகவே இருந்திருக்கான்.
ம்.
அவனுடைய குணம், அவன் கேரக்டர், அவனாகவே இருந்திருக்கான்.
பட் ஆனால் எல்லாரும் சொல்றது, விஜய் சேதுபதியே சொல்லியிருக்காரு, நீங்க ரொம்ப வெளியில தெரியல சபரி, ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கு, கேம்ல எடுத்துட்டு வாங்க, உங்களை இன்னும் நீங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம், ஏன்னா அது கரெக்டு தான்.
ம்.
எனக்குமே அது தோணிச்சு. சில இடத்துல பேசலை, நடந்துக்கல, ப்ளே பண்ணல அப்படின்னு எனக்கும் தோணிச்சு. ஆனால் அவன் யோசிக்கிறான். மீடியான்னு என்னன்னு தெரியும், மீடியாவில் இருக்கிறவங்கள நல்லாவே தெரியும், இந்த பப்ளிக் என்ன மாதிரி பேசுவாங்க கூட தெரியும். சும்மா இல்லை இந்த ட்ராவல் ஹீரோன்ற ஒரு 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 இடத்துக்கு வரத்துக்கு நிறைய ட்ராவல் பண்ணியிருப்பான். ஸோ அவனுக்கு தெரியாதா இந்த உலகம் எப்படி பேசும், நம்மளை எப்படி பார்க்கும் அப்படின்ட்டு. இருந்தும் பிக் பாஸ்ன்ற ஒரு ஒரு ஆஃபர் விடக்கூடாதுன்னு உள்ளே போய் போய் ப்ளே பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் சில டைமில் தடுமாறுறாரு. எனக்கும் தோணுச்சு, இப்படி பேசுனா வெளியே வேறு மாதிரி வந்துருமோ, இப்படி நடந்தால் வேறு மாதிரி பேசப்படுமோ அப்படின்னு சில இடத்துல யோசிக்கிற மாதிரி எனக்குமே அது தோணுச்சு. அதையும் மீறி ஒரு ஆபத்து, ஒரு விஷயம் இல்லை, இறங்கி பார்த்துடணும், இந்த டாஸ்க்காவது அதாவதுன்னு தள்ளி வச்சுட்டு ஒரு சில விஷயங்கள் ஹேண்டில் பண்ணுற விதத்தில் அந்த இடத்துல அவன் யோசிக்கலாம். அந்த இடத்துல அவன் கரெக்டாக தான் இருந்தான். ஏன் மேலே ஏறி நிற்கும்போது சாண்ட்ராலேருந்து எல்லாருமே வந்து எந்த கை உடஞ்சிருக்கு, எந்த கை வீக்குன்னு கேட்டாங்களே. அப்போ அந்த கையை வந்து பால் அடித்து அவனை வந்து இது பண்ணி அந்த சப்போர்ட் பண்ணுற அந்த அந்த ஆப்ரேஷன் பெரிய அடி விழுந்திருக்கு, போன் போயிருக்கு, பிளேட் வச்சு தைச்சிருக்காங்க. அந்த சப்போர்ட் பண்ணுற அந்த இடத்துல அந்த பாயிண்ட் எடுக்கிறாங்கன்னா எவ்வளோ ஜட்ஜ்மெண்ட் பாருங்கள் கூட இருக்கிறவங்க.
அப்போது இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த பாயிண்ட்டு நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம வீக் பாயிண்ட்டை வெளியே சொல்லக்கூடாது, நம்ம மைனஸ் பாயிண்ட்டை வெளியே சொல்லக்கூடாது. சொன்னால் எந்த இடத்துல அடிக்கணுமோ அந்த இடத்துல அடிச்சுட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அந்த சீனில் வந்து எனக்கு தெரிஞ்சது சபரி விஷயத்தில்.
இப்போ அதே ஒரு டாஸ்க்ல வந்து டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல இதே மாதிரி தான் பால் த்ரோ பண்ணுவாங்க. Because ball throw பண்ணும்போது சபரியோட ப்ரைவேட் பார்ட்ல பட்டுரும் போல இருக்கு. அவர் ரொம்ப ஒரு மாதிரி துடிப்பார். அப்போ கூட வினோத் என்ன சொல்லுவார், ஏய் அவன் சும்மா நடிக்கிறான்னு சொன்னோடனே அவருக்கு ஒரு கோவம் வரும் சபரிக்கு அதை சொன்ன உடனே. ஸோ அந்த சீன் பார்த்தப்ப காமனாகவே எல்லாருமே பதறிட்டோம். ஸோ அது நீங்கள் அது என்ன எங்களுக்கு சில பேர் பசங்களுக்கு கோவம் வந்துச்சு, ஏய் ஒரு பையனாக இருந்துட்டு உனக்கே வழி புரியலையாடா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க.
அதான் சொல்லுவேன், பொண்ணுக்கு பொண்ணு எதிரி மாதிரி ஆம்பளைக்கு ஆம்பளை எதிரின்னு அங்கே ப்ரூவ் பண்ணிட்டார் அவர். இந்த மாதிரி ஒரு ப்ரைவேட் பார்ட்டில் லைட்டாக அடிபட்டாலோ எவ்வளோ பெயின் இருக்கும்னு ஆம்பளைக்கு தெரியாதா? அந்த பால் ஸ்பாஞ்ச் தான் இருந்தாலும் ஃபோர்ஸில் அடித்தா என்ன ஆகும்? நமக்கு அறியாமல் ஒரு டக்குன்னு ஒரு விஷயம் பண்ணும்போது பெயின் பெயின் தானே. அது இல்லைன்னு சொல்லும்போது கோவம் வரதானே செய்யும். உப்பு போட்டு தானே தின்றாரு சபரி. சும்மா வந்து கேமு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷோ காமிச்சிட்டு அப்படியே சமாளிச்சுட்டு போக முடியுமா? இல்லை இல்லை, பாவம் ரொம்ப வலிச்சிருக்கும் எனக்கு. அவன் அழும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா மற்றவங்களுக்கு அழுக ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டு ஏதோ சம்திங் ஆச்சுன்னா டக்குன்னு இப்படி போய் ஹெல்ப் பண்ணுற பையன், அவனுக்கு இந்த மாதிரி அடிபடும்போது அவன் அழும்போது எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ எப்படி ஈஸியாக இப்படி பேசிட முடியுது? அதெல்லாம் தப்பான விஷயம். அது எனக்கே பிடிக்கல அந்த இடம். நான் ஒரு வேளை நான் ஆக்சுவலாக பார்க்க போனால் இந்த பிக் பாஸில் நான் லிஸ்ட்டில் நான் இருந்தேன், ஃபைனல் லிஸ்ட்டில் நான் வரல.
ம் ம்.
இன்கேஸ் நான் உள்ளே போயிருந்தேன் இதெல்லாம் நான் பார்த்தேன்னு வச்சுங்களேன், கொந்தளிச்சுட்டு எனக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. அந்தளவுக்கு நான் ஆக்ரோஷமாயிடுவேன். எனக்கு வந்து ஒருத்தவங்க மனுஷெல்லாம் மனுஷன் மதிக்கணும், அந்த மாதிரி கேரக்டர். உள்ளே போய் மிதிச்சுட்டு சில பேர் இருக்காங்க, மனுஷங்களாம் அங்கே நடந்துக்க மாட்டேங்கிறாங்க. கேமில் வந்து வின் ஆகணும், டார்கெட் ஆகணும், அப்படி பாயிண்ட் வரணும் அப்படின்ற விஷயத்தில் வெறித்தனமாக விளையாடுறாங்க. அது கிடையாது. அதையும் மீறி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஹியூமன். அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அந்த இடத்துல. அதுக்கு தான் அப்ரோச் கொடுக்குறாங்க விஜய் சேதுபதி சார். என்னதான் பாயிண்ட் என்னதான் டார்கெட் இருந்தாலும் பண்ணது நீ தப்பு. சபரியும் பார்த்து கேட்டார், பாரு பண்ண மிஸ்டேக்கும் பாருவையும் கேட்டார், அந்த மிஸ்டேக் என்ன என்ன ஏதுன்ட்டு. ஸோ கேட்காம இங்கே கிடையாது. அந்த ஷோவில் அவங்க கண்டென்ட் மட்டும்தான் கொடுக்குறாங்க, கான்செப்ட் மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே வந்து நம்ம கீழ்த்தனமான கேரக்டர் வெளிப்படையாக ஒரு விஷயம் வர்றது தான் அங்கே ஷேம் ஆகி நிற்கிறோம். அதனால தான் இந்த ரெட் கார்டை, இந்த ரெட் கார்டு வந்து பாருக்கு கரெக்டு, கூட இருந்த ஜோடிக்கு வந்து பாவம் ஏதோ சொன்னாங்க, உன்னால நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேன்ற மாதிரி கதை அது மாதிரி ஆயிடுச்சு. அவன் அந்த பையனாவது உள்ளே இருந்திருப்பான். தேவையில்லாத வந்து தப்பான சகவாசம்ல அது வேஸ்ட்டாக போயிடுச்சு. வெளியே வந்துட்டார். அதுக்கு இதுக்கப்புறமா என்ன நடக்கும்னு தெரியல அவரோட விஷயம். எனிவே எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, மந்திரம். அதுதான் நமக்குள்ள மனசில் சொல்லிக்கிட்டு ஸ்ட்ராங்காக நம்ம சில விஷயங்கள் பண்ணிட்டு போகணும்.
அண்ட் வந்து இப்போ உள்ள பிரின்சஸா பார்க்கப்படுறது வந்து அரோரா. அரோராக்கு கிடைச்ச அந்த டிக்கெட் டு ஃபினாலே கூட அவங்களுக்கு அது கிடைச்சிருக்கலாமா? அதுக்கு அதை விட பெட்டரா ப்ளே பண்ணவங்க நிறைய கண்டஸ்டன்ஸ் உள்ளே இருக்காங்களேன்னு தோணுச்சு. உங்களுக்கு என்ன மேம் ஃபீல் ஆச்சு?
எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து அரோரா என்னன்னு தெரியலங்க. அது எனக்கு உடன்பாடே இல்லைங்க. அவங்க உள்ளே வந்து ஒரு டிக்கெட்டு வேஸ்ட்டு பண்ணிட்டாங்க. இன்னொன்று வந்து அந்த பூசாரி யார் ஒருத்தர் கலையரசன், 2 டிக்கெட்டு வேஸ்ட்டு பண்ணாங்கன்றத எனக்கு ஃபீலிங் முன்னாடியே இருந்துச்சு. ஸோ அது என்னன்னு தெரில. அரோராக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததோ, அவங்க உள்ளே போனது, இது வரைக்கும் ஸ்டாண்டர்டாக நிற்கிறது தான் பெரிய அதிசயமாக இருக்குது. அது எப்படி சாத்தியமோ என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. நிறைய திறமைகள், நிறைய விஷயங்கள் கடந்து வந்து, நிறைய ஸ்ட்ரகிள் மீறி ஒரு விஷயம் கோ த்ரூ பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்குற நிறைய கலைஞர்கள் இந்த ஃபீல்டில் இருக்காங்க, திறமைசாலிகள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு அரோரா மாதிரி ஒரு கேர்ளுக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் இப்போது இந்த 90 டேஸ்க்கு மேலே அவங்க அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றது ரொம்ப அதிசயமாக இருக்குது. அது எப்படி கோத்ரூ பண்ண முடியுது உள்ளே போயிட்டு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் குவாலிட்டியே இல்லாத ஒரு விஷயத்த எப்படி வந்து உள்ளே வந்து இவ்வளோ நாள் ஸ்டாண்ட் ஆனாங்கன்றது தான் எனக்கு அவ்வளோ யோசனை.
நீங்க சபரி ஒரு விஷயத்துக்கு அவர் வெளில வந்தா நீங்க அவரை திட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கு சொல்லுங்க? அந்த கார் டாஸ்க்ல வந்து இறங்குறப்ப அரோரா இறங்காதன்னு சொல்லியிருப்பாரு, அதுக்காக கேக்குறேன்.
<laughs> ஏன்னா தான் வந்து ஏன்னா இறங்காதுன்னா அவங்க வின் பண்ணிடக்கூடாதுல்ல, தள்ளி விட்டவங்க வின் பண்ணிடக்கூடாதுல்ல.
ம் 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 ம்
அந்த இடத்துல நீ இரு, நான் இவளை பார்த்துக்கிறேன் அப்படின்றது தான் கருத்து தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது.
ம் ம்
திவ்யா அரோரா உள்ளே இருந்தால் தான் யாராவது உள்ளே இருக்கணும்ல டாஸ்க்கு வின் பண்ணுறதுக்கு, அதனால் பூஸ்ட் பண்ணியிருப்பான் தவிர பர்டிகுலராக அரோரா வந்து ஜெயிக்கணுன்ற இன்டென்ஷன் வந்து இருந்திருக்காது.
ம் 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 ம்.
அந்த பயப்புள்ள பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்.
இல்ல இல்ல, நான் எதுவும் தப்பா சொல்லல, ஜஸ்ட் சொன்னேன்.
அவன் வந்து அவன் ஒரு சாமியார் சரிங்களா, அவன் வந்து
<laughs> பாரு வந்து நீ ஸ்மார்ட்டா இருக்க சபரின்னு சொன்னப்பவே இக்னோர் பண்ணிட்டு போனாரு, அதுவும் பார்த்திருந்தோம்.
அரோரா வந்து மேலே இப்படி இப்படி சாயும் போது
<laughs> ம்.
மூஞ்சே ஒரு 7 பக்கமாக போச்சு. ஸோ அதனால அவருக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் முருகன் கோயிலில் தான் பார்க்க முடியும், ஆசிரமத்தில் பார்க்க முடியும் சபரியை.
ம். ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தான் பார்க்க முடியாது, கஷ்டம். அதனால அந்த அந்த தாட்ஸில் வந்து கேள்வி கேட்டிங்கன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிடுங்க, நீங்களே டிலீட் பண்ணிடுங்க.
<laughs> இல்ல அந்த தாட் இல்ல மேம், ஜஸ்ட் கேட்டேன். இப்போ என்ன உள்ள விக்கல்ஸா இருக்கட்டும், வினோத்தா இருக்கட்டும் அண்ட் சபரி 3 பேருமே வந்து அரோராக்கு கொஞ்சம் அந்த பிரின்சஸ் கோட் மாதிரி கொடுக்குறாங்களோ, கொஞ்சம் அவளை வந்து பேம்பர் பண்ணி பாக்குறாங்களோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதான் ஆஸ் அ பிரதர்ஸா அப்படி சொன்னேன் நான்.
பிரதராக வந்து தோணலாம்.
அது வெளியே வந்து அவன் கண்டினியூ பண்ணுவானா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பிரதரா இல்லை எதுவாக கூட அவன் கண்டினியூ பண்ண மாட்டான். வந்து ப்ராஜெக்ட் இருந்துச்சுன்னா பிஸி ஆகிடுவா, அது பாட்டுக்கு அவன் இருப்பான் தவிர யாருக்கிட்டையும் கான்டாக்ட் ரொம்ப லாங் ட்ராவலாக வச்சுக்கவும் மாட்டான். ஏன்னா உலகத்தில் நிறைய பேர் நிறைய விதத்தில் வந்து அனுபவிச்சிருப்பாங்க பேட் எக்ஸ்பீரியன்ஸு. சபரி நிறைய பேட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துருக்கான் I think, எனக்கு தோணுது பழகுன விதத்தில். ஸோ யாரையும் பக்கத்தில் வந்து ரொம்ப வச்சுக்க மாட்டார் அப்படின்றது எனக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ்னால் ஃப்ரெண்ட்ஸு, ப்ரொஃபஷ்னல் ஃப்ரெண்ட்ஸ்னால் அது ஒரு ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒரு கேட்டகிரியில் தான் ஹாய் ஹலோ பாய் இப்படி தான் இருக்கும். அதுவும் பொண்ணுங்க கிட்ட பாய் தான்.
ஹாய் கூட இல்ல.
ஆமாம், ஹாய் வருதுன்னு ஓடிடுவான் தவிர ஹாய்லாம் இல்லை, அந்த மாதிரி ஆள். ஸோ அதனால நோ டவுட் அங்கே வந்து வின் பண்ணிடக்கூடாது, தள்ளி விட்டவங்க வின் பண்ணிடக்கூடாதுன்ற ஒரே கருத்தால தான் அந்த பைப்பில் சொல்லியிருப்பாரு தவிர வேறு எந்த கருத்தும் கிடையாது.
அண்ட் யார் மேம் வின் பண்ணுவான்னு உங்களுக்கு தோணுது?
எனக்கு வந்து சபரி, திவ்யா, gana vinoth இவங்க 3 பேர் போவாங்க அப்படின்றது தோணுது.
கப்பு யாருக்குன்னு நினைக்கிறீங்க?
I think Sabari, Divya.
இவங்களுக்கு போயிடவே கூடாதுப்பா இந்த கப்பு.
அரோராக்கு.
அரோராக்கு போகக்கூடாது. ஏன் மேம் அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க வந்து கியூட்டா இருக்காங்க உள்ள.
ஒன்றும் பண்ணல, அதனால தான்.
ஓகே.
என்ன பண்ணாங்க உங்களுக்கே தெரியும், எதில் வந்தாங்க உங்களுக்கே தெரியும். எல்லாருமே அது பண்ண முடியுமா? அது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை. நீங்கள் பண்ணுவீங்களா? இல்லைல்ல.
ஐயோ, ஹாட்டா போதுங்க டாபிக். ஓகே.
சரிங்களா?
ம்.
அதுதான் சொல்கிறேன், அது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ம்.
அதை கஷ்டப்பட்டு அவங்க வந்திருக்காங்க, அந்த ஃபேம்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ அந்த ஃபேம் வந்து ரைட் பிளேஸ் கிடையாது. அது அவங்களுக்கான தகுதியான அவார்டும் அது கிடையாது.
ம்.
அவங்க தகுதிக்கு வேறு லெவலில் கொடுக்கணும். ஜஸ்ட் லைக் that இந்த bigboss அவார்டெலாம் அவங்களுக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு அது கிடைக்காது பாவம். அவங்க லெவலுக்கு அவங்க பெருசாக கிடைக்கும், சிறுசாலாம் வேண்டாம்.
எப்படி சொல்ல வரீங்க? என்ன சொல்ல வரீங்க?
அது இது வந்து அவங்க லெவல் கிடையாது, அவங்க திறமைக்கு வந்து வேறு லெவல் இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த லெவலில் தான் அவங்க வாங்கணும். பாவம், இதில் புஷ் பண்ணாதீங்க. ஏதோ ஒன்று என்டர்டைனுக்கு போனாங்க, உள்ளே ப்ளே பண்ணுறாங்க, ரைட். பட் இது அவங்க தகுதி கிடையாது. அவங்க தகுதி வேறு, திறமைகள் அதிகம், ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த அதிகமாக இருக்கிற திறமையை <laughs> சரி, அவங்களோட டேக் நேம் என்ன?
மேம் வேறனா என்ன மேம் சொல்றீங்க? ம். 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 நான் சொல்ல மாட்டேன். ஐயோ, ஆங்கர் சொல்லக்கூடாது, கெஸ்ட் தான் சொல்லணும்.
<laughs> அதுதான் சொல்கிறேன்.
ம்.
அதுதான் அந்த டேக் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் அவங்க ஃப்ரெண்டை வந்து அரும்பாடுபட்டு ரெஃபர் பண்ணி உள்ளே வந்து புஷ் பண்ணி உள்ளே ஒரு ஆஃபர் வாங்கி கொடுத்தாங்க. அதே ஃப்ரெண்ட் என்ன சொல்கிறாங்க இப்போது? அதனால யாருக்குமே யாருமே இங்கே தகுதியானவங்க கூட இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத மாதிரி பண்ணி விட்டாங்க அவங்க. கூட ஒருத்தவங்க வந்து விஜய் சேதுபதி சார் சொன்னார், இந்த டேக் ரிமூவ் ஆகுறதுக்காக நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்களே, நீங்கள் ஃப்ரெண்டு கிடையாது, அதுக்கு மேற்பட்ட இது.
ம்.
நீங்கள் அது ஒரு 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 மதரு, ஒரு அம்மா எப்படி எதிர்பார்ப்பாங்க தான் பிள்ளைக்கு வந்து இதுதான் வேணும் அப்படின்னு நினைக்கிற அந்த இடத்துல தான் விஜய் சேதுபதி சார் வந்து பேசினார். அந்த அவங்கள, அந்த ஃப்ரெண்டை, இதுக்கு முன்னாடி வந்தவங்க bigboss அவங்க.
ம் ம்
ஆனால் அவங்களே வந்து வெளியே இப்போ இன்டர்வியூவில் என்ன சொன்னாங்க, நான் ஒரு விஷயம் நினச்சி உள்ளே அனுப்புனா அவள் திருந்த மாட்டா, வேண்டாம் வேண்டாம், அதை பற்றி கேட்கவே கேட்காதீங்கன்ற மாதிரியே ஆயிடுச்சு இல்லையா? அதுதான் ஃபேக்ட். ஸோ அவங்க அவங்களுடைய குணம், அவங்க அவங்களுடைய திறமை, அதை விட்டு அவங்க வெளியே வர்றதுக்கு அவங்களுக்கும் விருப்பம் கிடையாது.
ம்
அது விட்டு வெளியே வான்னு விருப்பப்பட்டாலும் அது செல்லாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருப்பாங்கள்ல, அந்த கேரக்டர் தான் அரோரா.
ம் ம் ம்
ஸோ இந்த பிக் பாஸ்ன்றது பெரிய பெரிய பிளாட்ஃபார்மாக நீங்கள் நினைக்கிறோம், நான் நினைக்கிறோம், அவங்களுக்கு கிடையாது. அவங்க திறமை வேறு, அது இது சின்ன அவார்டு. இதெல்லாம் வந்து கொடுத்தா அவங்க தகுதியை வந்து ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
அவங்க ரொம்ப வேறு லெவலில் போகிற ஆள், இங்கே கீழே வந்து தட்டி போட்டுற வேண்டாமே, அவங்க திறமையெல்லாம் விழுந்துட வேண்டாமே அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அதுதான் நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது.
அண்ட் சபரியை தவிர்த்து உங்களுக்கு இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ஸ் யாரு உங்களை மாதிரி எல்லாத்துக்கும் வாய்ஸ் அவுட் பண்றாங்க?
திவ்யா. யா யா ஓனா கிளவி அங்கே நிற்கிறாங்க பாருங்க. எனக்கு ரொம்ப கை தட்டினேன், அதை பார்த்துட்டு கை தட்டினேன். எனக்கு ரொம்ப ஸ்டார்டிங்கில் எனக்கு பிடிக்கல, என்னவோ அவங்க தான் bigboss மாதிரி ஆட்டிடியூட் காமிச்சாங்க. எல்லா கண்டஸ்டன்ட் மாதிரி நாமும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வரல. ரொம்ப ஆட்டிடியூட் இருந்துச்சு. ஆனால் கார் மேட்டருக்கு அப்புறம் தான் திவ்யா ரொம்ப பிடிச்சி போச்சு. சூப்பர். எனக்கு சன் டிவியில் வந்து திவ்யா ஒர்க் பண்ணும்போது நானும் அதில் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போ தெரியும், அறிமுகம் ரொம்ப கிடையாது, பேசுனதும் கிடையாது. ஆனால் அதுக்கப்புறமா நான் பார்த்தது விஜய் டிவியில் ஹீரோயினாக வந்தாங்க. அந்த மாதிரி திவ்யாவோட சில விஷயங்கள் வந்து எனக்கு வந்து வேற ஒருத்தவங்க மூலயமா தெரியும். ஸோ அவங்க ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஒரு விஷயம்னா பொங்கிடுவாங்க. அது ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கட்டும், கோ ஆர்டிஸ்ட் ஏதாவது மிஸ்டேக் பண்ணாலும் சரி, தப்புனா தப்பு, ரைட்டுன்னா ரைட்டு அப்படின்ற மாதிரி கேட்குற ஆள் தான் போல்டாக. அந்த விதத்தில் எனக்கு திவ்யா ரொம்ப பிடிக்கும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஆட்டிடியூட் இருந்துச்சு பிக் பாஸில். கார் மேட்டருக்கு அப்புறமா அப்படியே சூப்பராக மாறிடுச்சு, மனசு அப்படியே குளிர்ந்து போச்சு எனக்கு, சூப்பர் அப்படின்ட்டு.
ஓகே, ஸோ அடுத்து bigboss 10 வரும். ஸோ அதில் ரிஹானா மேம்க்கு வாய்ப்பு கிடைச்சா போவாங்களா?
ஆ, கிடைச்ச இந்த தடவை கூப்பிடும்போது லிஸ்ட்டில் நேம் இருந்தது, கூப்பிடும்போது நான் ஒத்துக்கிட்டேன் போகணும் அப்படின்ட்டு. எனக்குமே அந்த விருப்பம் இருந்துச்சு, போகலாம் அப்படின்ட்டு. நானும் வந்து கேட்கும்போது நானும் இன்ட்ரெஸ்டடாக தான் இருந்தேன். ஆனால் ஃபைனல் லிஸ்ட்டில் நான் வரல. நெக்ஸ்ட்டு மேபி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, வந்துச்சுன்னா ஓகே பண்ணுவேன்.
இப்போ நீங்கள் போயிட்டு வாங்க சீக்கிரமா. நெக்ஸ்ட் டைம் வாய்ப்பு கிடைச்சா அகைன் ஒரு இன்டர்வியூ பண்ணுவோம்.
<laughs> கண்டிப்பாக.
எஸ், நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிட்டீங்க. Thank you so much for your time ma'am.
Thank you.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Prince Jewelry in Brahmandamana Festive Offer. Pay just 6% value addition for all gold jewelry. Prince Jewelry, Chennai. TNC apply.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.